திருப்பூரில் இருக்கக்கூடிய அமராவதி அணை தொடர் கனமழையால் முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. கரையோர கிராமங்களான கல்லாபுரம், ருத்ராபாளையம், கொழுமம், மடத்துக்குளம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். பேசலாம். செல்வராஜ், முழு விவரங்கள்.
வணக்கம் அம்ருத். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்துள்ள அமராவதி அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான பாம்பாறு, பூவானம், மறையூர், காந்தலூர் போன்ற பகுதிகளில் கடந்த சில வாரங்களுக்கு முன் தொடர்ந்து கனமழை பெய்த காரணத்தால் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருந்தது. இந்த நிலையில் சில தினங்களாக மழை பொழிவு இல்லாத காரணத்தால் அணைக்கு நீர்வரத்து குறைந்து காணப்பட்டது. இதற்கிடையில் நேற்று நள்ளிரவு நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்த காரணமாக காரணமாக நள்ளிரவு நள்ளிரவில் அணைக்கு நீர்வரத்து இருபதாயிரம் கன அடி நீர் வந்ததால் அணையின் பாதுகாப்பு கருதி பிரதான மதகுகள் வழியாக உபரி நீர் வெளியேற்றப்பட்டது. தற்பொழுது நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கரையோர கிராமங்களான கல்லாபுரம், கொழுமம், ருத்ராபாளையம், மடத்துக்குளம், காரத்தளவு, கணியூர் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட கரையோர கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமராவதி அணையின் மொத்த தொண்ணூறு அடிகள் தற்பொழுது எண்பத்தெட்டு புள்ளி ஒன்பது அடியாக உள்ளது. அம்ருத்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.